நான்காவது செய்தியாக, உலகத்திலேயே மிக நீண்ட போர் அப்படிங்கும்போது கின்னஸ் ரெக்கார்ட்ல வரக்கூடியதாக இருக்க போகிறது இந்த உக்ரைன் ரஷ்யா போர். இதை எப்படியாவது தீர்த்து வச்சிடணும் அப்படின்னு ட்ரம்ப்புமே கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ அலாஸ்கா, அதுல அலாஸ்கா சம்மிட் அப்படின்னே சொல்றாங்க. ரஷ்ய அதிபர் புட்டினுடன் அமெரிக்க அதிபர் Donald Trump ஒரு 2.5 மணி நேரம் பேசியிருக்காரு. ஆனாலும் அதற்கான எந்த முடிவுமே எட்டப்படவில்லை அப்படின்னு பத்திரிகை செய்திகள் வருது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த அலாஸ்கா என்று சொல்லும்போது அந்த அலாஸ்கா ஒரு காலத்தில் சோவியத் ரஷ்யாவுடைய பகுதியாக இருந்தது. நிலப்பரப்பு ரீதியாக அமெரிக்காவிலிருந்து பிரிஞ்சு இருக்கு. ஒரு நாட்டு ஒரு ஒரு லிங்க் இருக்காது. நிலப்பரப்பு ரீதியாக மட்டும் இல்லை, இன்றைக்கும் வாழ்க்கை முறையிலும் கூட சோவியத் ரஷ்யாவை மூலத்தான் அங்கேயும் வாழ்க்கை முறை இருக்கிறதே தவிர எந்த வகையிலும் வந்து அமெரிக்காவோட ஒட்டுறவே இல்லாமல் சும்மா அவங்க சோவியத் ரஷ்யாவோட விலைக்கு வாங்கியிருக்காங்க அலாஸ்கா பகுதி.
அந்த அலாஸ்கா பகுதி
அதுதான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வரேன். இப்ப இந்த அலாஸ்காவிலே அவர்கள் பேசிய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. நீங்க என்ன கவனிக்கணும்னா, தோல்வியில் முடிய வேண்டும் என்று எண்ணியே கூட்டப்பட்ட கூட்டம் தான் அந்த கூட்டம். அப்புறம் எது கூட்டணும்னு கேட்கறீங்களா? நல்ல பேர் எடுக்கணும் இல்ல, ரெக்கார்ட் ஆன் ரெக்கார்ட் காமிக்கணும் இல்லையா? நான் பாருங்க, உலக அமைதிக்காக உக்ரைன் போர் நிறுத்துவதற்காக நான் கூட்டம் கூட்டினேன். ஆனா புட்டின் வந்து இந்த மாதிரி விட்டு கொடுக்கல. நம்ம தமிழக அரசு வந்து எப்படி மத்திய அரசு மேல குறை சொல்லுதோ அந்த மாதிரி புட்டின் மேல பழிய போடுங்க.
ட்ரம்ப்பும் ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்னு சொல்றீங்க.
ஆமா, நான் வந்து பாகிஸ்தான்கிட்ட பேசி போர் நிறுத்தி வச்சேன் பாருங்க, இந்த பிராந்தியத்துல போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தினேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறதுக்கு ஆயுத சப்ளை முதற்கொண்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருப்பார். புரிஞ்சுங்களா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எரியறத புடுங்கினானா கொதிக்கிறத அடங்குன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? எரியறது மேல விறகு போட்டுட்டே இருந்தோம்னா கொதிக்கிறது நிக்க அடங்குமா? உக்ரைன் போருக்கு பின்னணியிலிருந்து ஆயுத சப்ளை பண்றது யாரு?
அமெரிக்கா.
அந்த ஆயுத சப்ளை இன்னும் போனா அமெரிக்காவுக்கு வியாபாரம் இருக்காது. அப்ப உக்ரைன் போர் நிக்கவே கூடாது அப்படின்னு வெளியில சொல்லக்கூடாது. எப்படின்னா, தொண்டர்கள் அமைதி காக்கவும் அமைதி காக்கவும் வன்முறையில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு திராவிட கொஞ்சங்கள் பேசுவாங்க. ஆனா கலவரம் பண்ணிட்டே இருப்பான். நான் பாருங்க அமைதி காக்கணும் தான் சொன்னேன், அந்த தொண்டர்கள் சரியா புரிஞ்சிக்கல, சண்டை போடுறாங்க. இப்படி சொல்லுவதை போல இது தமிழக அரசியல் போல அது இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ். ஆயுதம் விற்பனையானது அவனுக்கு வியாபாரம் நடக்கும். அதனால ஆயுதம் விற்பனை ஆகிக்கொண்டே இருக்கணும், பாகிஸ்தானுக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கணும், சண்டை நடந்துட்டே இருக்கணும். ஆனால் உலக அமைதிக்கான நோபல் பரிசு இவருக்கு கிடைச்சிட்டே இருக்கணும். இப்படிதான் ஒரு திட்டம். அதனால நிக்கவே போறதில்லை. அந்த எரிகிற அந்த அடுப்புல இருந்து கொல்லிய உருவினாதான் நிற்கும். அதை அவன் நிறுத்தவே போறதில்லை, அதனால நிக்காது. இதுதான் உண்மை. இதுல பாருங்க, இந்த இவரை கூப்பிட்டு இவர் வந்திருக்காரு. வரும்போது இது ஒரு அன்அபிஷியலா சொல்றாங்க, சில இடங்கள்ல சோசியல் மீடியால வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அந்த சந்திப்பின் போது இப்ப அவங்க ஈரான்ல ஒரு பெரிய வெடிகுண்டு போட்டாங்களே, பங்கர், ஒரு பிரம்மாண்டமான விமானம் அது, அதான் இருக்கிறதுலே பெரிய சர்வ வல்லமை படைத்த போர் விமானம்னு சொல்லி எல்லா பத்திரிகைகள்லாம் போட்டாங்க.
ஆமா,
அந்த சர்வ வல்லமை படைத்த போர் விமானம் இந்த சந்திப்பு நடக்கக்கூடிய இடத்துல தலைக்கு நேரா தாழ பறந்து போச்சான். அதாவது பயமுறுத்துறாராம், ஒரு சைக்காலஜிக்கலி ஒரு ஃபியர் கிரியேட் பண்றாராம்.
ஃபியரை கிரியேட் பண்றாங்க.
அவ்வளவு பண்ணார் பத்தியா ட்ரம்ப் இப்படிப்பட்ட ஆள் என்று அமெரிக்கர்கள் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் செய்தி ஃபேஸ்புக்ல வந்திருக்கு. உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா உண்மையில அந்த வீடியோ பாத்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது ஒரு மாதிரி ஜெர்க்கிங்ல வந்து ட்ரம்ப் தான் இருக்காரு ஒழிய இவர் ரொம்ப கூலா தோனி மாதிரி இருக்காரு அவர் புட்டின்.
புட்டின்
அதனால நிச்சயமாக இது வந்து இவர் ஒன்றும் பணி வைக்கல முடியாது. அதற்கு காரணம் ஆல்ரெடி வந்து இந்தியாவே எதிர்த்திருக்கிறது. இந்தியா எதிர்க்க ஆரம்பித்த உடனே உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு தெம்பு வந்திருக்குன்னு சொல்ல முடியும். ஆகவே உலகத்துக்கு இந்த கட்ட பஞ்சாயத்து பேசக்கூடிய அமெரிக்காவை எதிர்க்க நிற்க திராணி இல்லாத உலகத்துக்கு வழிகாட்டியது இந்தியா. இப்ப சைனாவுக்கு வந்து சாஃப்டா நடந்துக்கு வரோம், இந்தியாவுக்கு வழி போடுவார்.
இந்தியா கிட்ட.
அப்ப என்ன அர்த்தம்? உண்மையிலே வந்து இவருக்கு வந்துன்னா தனக்கு கீழே அடிமையா இருக்கணும் என்று எண்ணக்கூடிய நாடுகளுக்கு வரி விதிப்பார். ஆனா மோடி இருக்கும் வரை அதெல்லாம் வந்து நடக்காது. அதனால இது வந்து நம்முடைய நாடு தந்த உத்வேகம் இன்டைரக்டா சொல்ல முடியும். அதனால அமெரிக்கானுடைய வீழ்ச்சிக்கு வந்து ட்ரம்ப் ஒரு காரணமாக அமைவாரோ என்று தெரியல. ஏன்னா இதே போல தொடர்ந்து செயல்பட்டால், இவர் முதல்ல பிள்ளையார் சுழி போட்டிருக்கார், இதே போல நிலைப்பாடை எடுத்தார்களே ஆனால் அடுத்த 10 ஆண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா பொருளாதாரம் கீழே போக ஆரம்பிக்கும். நம்ம கண்ணாலே பார்ப்போம். அதற்கான பிள்ளையார் சுழியை ட்ரம்ப் போட்டிருக்கார் என்று எல்லா அரசியல் விமர்சகர்களும் சொல்கிறார்கள். பார்க்கலாம்.